லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாலிரா டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தொகுதியில இந்த மாவட்டத்தில் அமைச்சர் இருக்கிறாரு. அந்த அமைச்சரால இந்த பகுதிக்கும் இந்த தொகுதிக்கும் இந்த தொகுதிக்கு இந்த மக்களுக்கும் எந்த நன்மையும் கிடையாது. இதற்கு முன்பு இருந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில எதுவும் செஞ்சது கிடையாது. அதனாலதான் நான் கேட்கிறேன், இந்த தொகுதி, இந்த தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், இந்த தேர்தலால் இவங்க ஆட்சிக்கு வர போறாங்க, இல்ல அவங்க ஆட்சியை விட்டு போக போறாங்கன்னு கிடையாது. இந்த தேர்தலில் திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது, ஆட்சியில தான் இருப்பாங்க. ஆனால் திமுக தோத்துடுச்சுன்னா சமூக நீதி நிலைநாட்டப்படும். அடுத்த மாதமே ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவாரு. அதை நடத்திய பிறகு பின்தங்கிய சமுதாயங்கள் இருக்கிறது. பின்தங்கிய சமுதாயங்கள் என்ன? என்னென்ன சமுதாயங்கள் இருக்கிறது? யாதவ சமுதாயம் போன்ற சமுதாயம், மீனவர்கள் சமுதாயம், மலைக்குறவர்கள், வன்னியர்கள், அது இல்லாமல் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு 18 விழுக்காட்டிலிருந்து 22.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தப்படும். இப்படியெல்லாம் நிச்சயமாக அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் நடக்கும். அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அதற்கு நீங்கள் ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். உங்களுக்கெல்லாம் மறக்க முடியாது, 10 நாட்களுக்கு முன்பு பக்கத்து மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 65 பேர், இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா 65 பேர் தமிழக அரசால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கள்ளச்சாராயம் என்னை பொறுத்த வரைக்கும் அது இறந்ததாக நான் கணக்கிடல. தமிழக அரசு 65 பேரை கள்ளக்குறிச்சி பகுதியில படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு தெரியாம ஒரு பாக்கெட் சாராயம் யாராலும் விற்க முடியாது. அதிகாரிகளுக்கு தெரியாம, காவல்துறைக்கு தெரியாம ஒரு பொட்டலம் கஞ்சா விற்க முடியாது, ஒரு பாக்கெட் சாராயம் யாராலும் விற்க முடியாது. அவர்களுக்கு இந்த விற்கிறவங்களுக்கு உடந்தைய யாருன்னா ஆளுங்கட்சிக்காரங்க. ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்ல, 65 உயிர்கள். நான் போய் பார்த்தேன் அவங்க அந்த குடும்பத்துல எல்லா குடும்பத்தையும் போய் பார்த்தேன். ஒரு குடும்பத்துல 6 வயசு குழந்தை, ஒண்ணு 8 வயசு குழந்தை, அப்பா அம்மா 2 பேருமே இழந்திருக்கு, அனாதையா நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பெண்ணு 22 வயசுல தாலி அறுத்த பார்த்தேன். இப்படியெல்லாம் நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திமுக காரர்கள், திமுக அரசு, ஆளுங்கட்சி. இவங்களுக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
கடந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் நடந்தது, விழுப்புரம் மாவட்டம், நம்ம மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 29 பேர் இறந்தார்கள், கண் பார்வை இழந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னா 65 பேர் இறந்திருக்கிறாங்க. இன்னும் 16 பேர் இன்னும் மருத்துவமனையில இருக்கிறாங்க. எல்லாம் சாதாரணது கிடையாது. ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது. அவருக்கு தெரியும், தெரிய போறது கிடையாது. அவரை சுத்தி 4 பேர் இருக்காங்க. அமைச்சர்கள் இந்த பேர்ல வியாபாரிகளா இருக்கிறாங்க. அதுல முதன்மை வியாபாரி யார் தெரியுமா? ஏவா வேலு. இப்ப தேர்தலில் பண மூட்டை எடுத்துட்டு வருவார், பெரிய பணக்காரர். அவருக்கு ஒரு ஒன்றிய இன்சார்ஜ். இன்னொரு பணக்காரர் கே நேரு, அவர் பண மூட்டை எடுத்துட்டு வருவார். இப்படி எல்லாம் பல அமைச்சர்கள் இங்கேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. எம்எல்ஏக்கள், ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. எம்பிக்கள் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. சேர்மன் கீர்மன் எல்லாம் வராங்க. எப்போ? இன்னும் ஒரு வாரம் வருவாங்க, அவ்வளவுதான். இன்னும் ஒரு வாரம் உங்களை வந்து தியானம் ஊட்டுவாங்க, பிரியாணி ஊட்டுவாங்க, தினம் ஒரு 300 500 கொடுப்பாங்க, பாட்டில் வாங்கி கொடுப்பாங்க. எல்லாம் இன்னும் ஒரு வாரம் தான். 8ஆம் தேதி சாயங்காலத்துக்கு மேல நீ அவங்களை பார்க்க முடியாது, வாழ்க்கையிலே பார்க்க முடியாது. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அந்த கூத்து. ஆனா நாங்க என்னைக்குமே இங்கதான் இருக்க போறோம். இது என் மாவட்டம், ஐயா மாவட்டம், இது என் மண், இது மக்கள், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், முன்னேறணும். அந்த ஆதங்கம், அந்த அக்கறை எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. இது எந்த அமைச்சருக்கும் இருக்காது, ஆளுங்கட்சிக்கும் இருக்காது, முதலமைச்சருக்கு இருக்காது. இதே முதலமைச்சர் இந்த பகுதியில கடந்த இடைத்தேர்தல் நேரத்தில் வந்து பேசினார்ல, இதே மேடையில பேசினார், இங்கதான் பேசினார். என்ன? திமுக வெற்றி பெற்றால் நாங்கள் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு நாங்கள் கொடுப்போம் என்று பேசின முதலமைச்சர் இன்னைக்கு என்ன பேசுறாரு? எங்களால கொடுக்க முடியாது, எனக்கு மனசுல கொடுக்க மாட்டேன், கொடுக்க முடியாது. இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. ஒரு நல்ல ஆட்சிக்கான எந்த ஒரு உதாரணம், மீனவர் சமுதாயத்துக்கு, மீனவர் சமுதாயத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்க இடஒதுக்கீடு போய் சேர்ந்தா, அவங்க என்ன வளர்த்துருக்காங்களா, வீட்டுல எத்தனை பட்டதாரிகள் இருக்கிறாங்க, அவங்க படகு வச்சிருக்காங்களா, வலை இருக்குதா, வீட்டுல கழிப்பறை இருக்குதா, இதெல்லாம் கணக்கெடுப்பு தான் ஜாதி வாரி. மலை குறவர்கள், நரி குறவர்கள் இருக்கிறாங்க, சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, முடி திருத்திருக்கின்றவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இடஒதுக்கீடு சென்று அடைந்திருக்கிறதா என்ற கணக்கெடுப்பு தான் நடத்த நாங்க சொல்றோம். தலை என்று சொல்லல நாங்க, வெறும் தலை எவ்வளவு, இந்த சமுதாயம், இந்த ஜாதி எத்தனை பேர் இருக்காங்க, அது எங்களுக்கு தேவைப்படாது. எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறாங்க, இவ்வளவு காலமா இடஒதுக்கீடு கிடைக்குது, இவ்வளவு காலமா நலத்திட்டங்கள் போகுது, அந்த நலத்திட்டங்கள் சென்று அடைகிறதா, அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றார்களா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்த சொல்றோம். ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு அக்கறை இல்லை, எனக்கு கவலை கிடையாது.
கலைஞருக்கு ஓரளவுக்கு கவலை இருந்தது, அக்கறை இருந்தது, சமூக நீதி உணர்வு இருந்தது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளளவும் சமூக நீதிக்கு அக்கறை கிடையாது. எள்ளளவுக்கு அவர் மனசுல அக்கறை இல்லை. சமூக நீதினா அர்த்தம் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் தெரியாது. ஆனா மேடையில வந்து பேசுவார். மேடையில வந்து சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அந்த கலைஞர் அவர்களுடைய வாரிசு, இந்த வசனம் எல்லாம் பேசிட்டு போவாங்க. நீங்களும் அதை கேட்டு கேட்டு போட்டு அதை அப்புறம் 500, 1000, 2000, 5000 எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. எவ்வளவுதான் ஒரு ஐடியா இருக்குதா? 2000மா? இதுதான் தேர்தல். அவரை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது இடைத்தேர்தல். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இது எடை தேர்தல். எடை எடைக்கு பணம், பிரியாணி, மூக்குத்தி, கம்மல், பாத்திரம், குடம், என்னென்ன கொடுப்பாங்களோ கொடுப்பாங்க. அதனால இதெல்லாம் நீங்களும் வாங்கிட்டு அவங்களை ஓட்டு போட்டுட்டு அப்புறம் ஐயோ நாம போட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 5 வருஷம் ஏங்கிட்டு இருப்பீங்க. இதுதான் காலகாலமா நடக்குது. ஒவ்வொரு தேர்தலும் தான் நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு நீங்க விவரமா இருக்கிறீங்க அன்னைக்குதான் நீங்க முன்னேறுவீங்க, நீங்க முன்னேறுவீங்க. இந்த பணம் கொடுப்பாங்க, அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, அது உங்க மனசாட்சியில் விட்டுறாங்க. ஆனா ஓட்டெல்லாம் மாம்பழத்துக்கு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. எல்லா கட்சியும் எல்லா ஜாதியும் நான் கேட்கிறேன், எல்லா கட்சியும் கேட்கிறேன். அன்புமணி அவர்களை பொது வேட்பாளரா பாருங்க. இன்னும் 2 வருஷம் தான் இந்த பதவி இருக்கும். 2026 வரைக்கும் தான் இந்த பதவி. இந்த பதவியில ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த வேட்பாளர் வந்து அவர் வந்து ஓஹோ இந்த பதவி இந்த தொகுதி அப்படியே பெரிய மாளிகை மண்டபம்லாம் கட்ட முடியாது. அவர் வீட்டுல கட்டிப்பார். திமுக வேட்பாளர் அவர் வீட்டுல பெரிய மாளிகை கட்டிப்பார், பெரிய மண்டபம் கட்டிப்பாரு. இந்த தொகுதிக்கு ஒண்ணும் அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அந்த அடையாளத்தை நீங்கள் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் நீங்கள் அந்த அடையாளத்தை வெளிப்படுத்துங்கள். என்ன அடையாளம்? என் மனசுல கோபமா இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு குடியார மாத்தியது யாரு? திமுக. கள்ளச்சாராயம் வித்து அங்க எத்தனையோ பெண்கள் தாலி அறுத்தது யாரு? திமுக. இந்த தொகுதியை நாசப்படுத்தியது யாரு? இந்த மாவட்டத்தை நாசப்படுத்தியது யாரு? திமுக. நந்தன் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம் என்று 50 ஆண்டு காலமாக வசனம் பேசிக் கொண்டிருப்பது யாரு? திமுக. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வருவாரு, அவர் பேசுறதுல நந்தன் கால்வாய் திட்டத்தை உடனடியாக நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லுவார். அப்படிதானே? பாப்பா இதை கேட்டு கேட்டு எனக்கெல்லாம் அழுத்து போச்சுப்பா, அழுத்து போச்சுப்பா. எப்பா தெரியும் உங்களுக்கு அழுத்து போதா இல்லைன்னு எனக்கு அழுத்து போச்சு.
இது எல்லா கட்சிக்கும் நான் கேட்கிறேன், அன்பான ஒரு வேண்டுகோள். அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு அமைச்சர் ஏவா வேலு ஒரு நகைச்சுவை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறார், ஒரு காமெடி பீஸ், காமெடி. அதனால அதிமுக வந்து எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி வந்து அவர் வந்து திமுக இருந்து வந்தாராம், அதிமுக தொடங்கினாராம். ஆனா அதிமுக எல்லாம் திமுக ஓட்டு போடுவாங்க. நாங்கடா யார்கிட்ட போய் காமெடி பண்றீங்க? இதுல இருந்து என்ன தெரியுது? ஏவாவேலுக்கு பயம் வந்துருச்சு, பயந்து போயிட்டாங்க. இப்போ மிதப்புல இருந்தாங்க, இப்போ போக போக எல்லாம் தெரியுது. மக்கள் எல்லாம் முடிவுல இருக்கிறாங்க, கோபத்துல ஆத்திரத்துல இருக்கிறாங்க. எல்லாம் போட போறாங்க. 10ஆம் தேதி காலையில ஒட்டு மொத்த தொகுதியும் போயிட்டு மாம்பழ சின்னத்துல பட்டுன்னு அமுக்கி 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 திமுக ஒரு பெரிய நாமத்தை போட போறாங்க. நீ எவ்வளவு காசு வேணா கொடு, எத்தனை கோடி வேணா செலவு பண்ணு, ஆனா இந்த தொகுதி மக்களே உங்களுக்கு ஓட்டு போட போறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழத்தை தான் வெற்றி பெற வைப்பாங்க. ஏவாவேலு அவர்களே, நீங்க உங்க தொடக்க காலம் அதிமுக நீங்க இருந்தீங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஏவாவேலு எந்த கட்சியில முதல்ல அதிமுக இருந்தாரு, அப்புறம் வந்து பாக்யராஜ் கட்சிக்கு போனாரு, அதுக்கப்புறம் திமுக வந்தார். அதெல்லாம் வரல. இவர் வந்து இன்னைக்கு பேசுறார். ஆமா, எம்ஜிஆர் அதிமுக தொடங்கிய காரணம் என்ன? திமுகவை ஒழிக்கணும்னு தான் தொடங்கினாரு. திமுக ஒழிக்கணும்னு. அதிமுக கட்சிக்காரங்களை யாராவது வந்து திமுக ஓட்டு போடுவாங்களா? ஜெயலலிதா அம்மையார் எந்த நிலைப்பாடு எடுத்தாங்க? அதெல்லாம் இப்ப எல்லாம் தெரியுது, புரிஞ்சுட்டாங்க. என்னென்ன செய்யணும் புரிஞ்சுட்டாங்க. அந்த பயத்துலதான் ஏவாவேலு உளறிட்டு இருக்கிறாரு. அதனால ஒன்னும் எல்லாம் அதாவது இந்த தேர்தலில் திமுக கட்சிக்காரங்க கூட மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போட போறாங்க இந்த தேர்தல். ஏன்னா திமுக கட்சிக்காரங்க வெறுப்புல இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி மேல, அவங்க கட்சி மேலேயே வெறுப்புல இருக்கிறாங்க. அது எனக்கு தெரியும், அந்த நிலவரம் தெரியும் எனக்கு. அதான் தமிழ்நாடு மக்கள் இன்று கோபத்தில் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி மேல கோபத்தில் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா இந்த தொகுதி, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கா? யாருக்காவது வேலை வாய்ப்பு கிடைக்குதா? இல்ல. தமிழ்நாட்டிலேயே மிக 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 பின்தங்கிய மாவட்டம் எந்த மாவட்டம்? விழுப்புரம். தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் எந்த மாவட்டம்? விழுப்புரம். தமிழ்நாட்டிலே கல்வியில கடைசி மாவட்டம் எந்த மாவட்டம்? விழுப்புரம். தமிழ்நாட்டிலே ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ், மனித வளர்ச்சி குறியீடுகளில் கடைசியிலே மாவட்டம் எந்த மாவட்டம்? விழுப்புரம். தமிழ்நாட்டிலே பெர் கேபிட்டா இன்கம் கடைசி மாவட்டம் எந்த மாவட்டம்? விழுப்புரம். தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் விற்பனையிலே முதல் மாவட்டம் எந்த மாவட்டம்? இதே விழுப்புரம் தான். அது பெருமையா இல்லை, அசிங்கம் பண்ண நம்மளாம்.
தமிழ்நாட்டில் அதிக குடிசையில் உள்ள மாவட்டம் விழுப்புரம் தான். இப்படி சாராயம் நம்பர் 1, கல்வி கடைசி. இதுதான் விழுப்புரம் மாவட்டம். ஆனா தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுப்பாங்க. பொது தேர்தலில் 300, 500, இப்ப இந்த இடைத்தேர்தலில் 2000, 1000, 2000 எவ்வளவு கொடுக்க போறான்னு தெரியல. அதெல்லாம் அவங்க கொடுத்தா நீ வாங்கிட்டே வாங்கி மாட்டேன்னு தெரியாது. ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போட்டு, நீ போடுற ஓட்டு அவங்க யாருக்கும் தெரிய போறது கிடையாது. அதனால அந்த முடிவு நீங்க எடுங்க. மீண்டும் சொல்றேன், இந்த தேர்தலில் யாரும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, யாரும் ஆட்சி விட்டு போக போறது கிடையாது. ஆனா உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற தேர்தல் இந்த தேர்தல், உங்களுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்துகின்ற தேர்தல், பெண்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற தேர்தல் இந்த தேர்தல். நீங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க, அப்புறம் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அப்புறம் கொஞ்சம் மாறுவாங்க. இல்ல இன்னைக்கு தலைகணை பிடிச்சி ஆடிட்டு இருக்கிறாங்க, திமிருல இருக்கிறாங்க, தலகணத்துல இருக்கிறாங்க, அகங்காரத்துல இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்க கையில ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி சி அன்புமணி அவர்கள் ஒரு பொது வேட்பாளராக பாருங்க. பொது வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள், அவரை பார்த்து அவருக்கே ஓட்டு போடுங்க, அவருக்கு ஓட்டு போடுங்க. அதனால இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அன்புமணி அவர்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள், அருமை நண்பர் அண்ணாமலை அவர்கள், அருமை நண்பர் டிடிவி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள், நண்பர் வாசன் அவர்கள், திரு பாரிவேந்தர் அவர்கள், திரு ACS அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் ஆதரவு அளிக்க வேண்டும், அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். பொது வேட்பாளராக அவரை பாருங்கள். இந்த தொகுதி வளர்ச்சி நிச்சயமாக வளம் பெற வேண்டும், மாற்றங்கள் வர வேண்டும். நீங்க விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் மாம்பழத்தை போட்டீங்கன்னா தமிழக அரசு அதனுடைய நிர்வாகத்தை திருத்திக் கொள்ளும். எப்படி முதலமைச்சரும் தமிழக அரசும் அவருடைய நிர்வாகத்தை திருத்திக் கொள்ள விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் நீங்கள் மாம்பழத்தில் ஓட்டு போடணும். இல்ல நீங்க திமுக வெற்றி பெற வச்சீங்கன்னா அவங்க திருந்த மாட்டாங்க, திமுக திருந்தாது, இப்படிதான் இருக்கும். இன்னும் அதிகமா 10 டாஸ்மாக் கடை இன்னும் திறப்பாங்க, சாராய கடையை சந்து கடை இன்னும் ஆயிரக்கணக்கான கடை திறப்பாங்க, கள்ளசாராயம் இன்னும் அதிகமா விற்பாங்க, கல்வி கொடுக்க மாட்டாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்க மாட்டாங்க, கொள்ளடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால சொல்றேன், இந்த தொகுதி சட்டமன்ற தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் உங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திமுகவை திருத்த உங்கள் கையில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.